Hi, hello, welcome back to நம்ம way to success channel. தமிழக கால்நடை பராமரிப்பு துறையில் வேலைவாய்ப்பு 2020. இதில் வந்து இன்றைக்கி நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னா, தமிழக கால்நடை பராமரிப்பு துறையில் வேலைவாய்ப்பு 2020. தமிழக கால்நடை பராமரிப்பு துறையில் ஓட்டுநர் பணியிடங்களை நிரப்ப வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியாக உள்ளது. இந்த பணிகளுக்கான விண்ணப்பிக்க தகுதியும் திறமையும் உள்ளவர்கள் விண்ணப்பங்களை தபால் மூலம் 18/12/2020 வரை வரவேற்கப்படுகின்றன. விண்ணப்பிக்க இறுதி நாள் என்பதால் இதுவரை விண்ணப்பிக்காதவர்கள் உடனே விண்ணப்பிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. நிறுவனம் சேலம் கால்நடை பராமரிப்புத்துறை. பணியின் பெயர் ஓட்டுநர். காலி பணியிடங்கள் ஒன்று தான். கடைசி தேதி 18/12/2020. விண்ணப்பிக்கும் முறை ஆஃப்லைனில். அதுக்கு வந்து 8வது படிச்சிருந்தால் போதும். தமிழ் எழுதி படிக்க தெரிஞ்சிருக்க வேண்டும். ஓட்டும் உரிமம் 4வது தேதி வரை புதுப்பிக்கப்பட்டிருக்க வேண்டும். வயது வந்து 18லிருந்து 35 வயசுக்குள்ளே இருக்கணும். தேர்வு செயல்முறை வந்து நேர்காணல் மூலம் தேர்வு செய்யப்படுவார். மாத சம்பளம் வந்து 1,95,000லேருந்து 62,000 வரைக்கும் கிடைக்கும். கண்டிப்பாக இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க நீங்கள் அதில் ஜாயின் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. இது மாதிரி நம்ம வீடியோஸ் பார்க்க நம்ம way to success சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். யாராவது ஒருத்தருக்காச்சும் யூஸ் ஆகும்.